பொன்னமராவதி அருகே க.புதுப்பட்டியில் உள்ள பெரிய கருப்பர் கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதில் எழுநூற்றி ஐம்பது மாடுகளும் முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே க.புதுப்பட்டியில் பெரிய கருப்பர் கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டில் புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமின்றி மதுரை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த எழுநூற்றி ஐம்பது காளைகளும் முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டி ஆறு சுற்றுகளாக நடைபெற்றது. வாடிவாசலிலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்க்கப்பட்ட காளைகள் துள்ளி குதித்து சீறிப்பாய்ந்ததை மாடுபிடி வீரர்கள் மல்லுக்கட்டி தழுவி வருகின்றனர். இதனை பார்வையாளர்கள் கண்டு ரசித்து வருகின்றனர். இந்த ஜல்லிக்கட்டில் சிறந்த முறையில் காளைகளை தழுவிய மாடுபிடி வீரர்களுக்கும் நீண்ட நேரம் வீரர்களை திணறடித்து களமாடிய காளைகளுக்கும் சைக்கிள், கட்டில், பீரோ, டைனிங் டேபிள், சில்வர் பாத்திரங்கள், ஃபேன், மிக்சி, குக்கர், கிரைண்டர், தங்க காசு, ரொக்கப்பணம் உள்ளிட்டவைகள் பரிசாக வழங்கப்பட்டு வருகிறது. காளைகள் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகே வாடிவாசலுக்குள் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். அதேபோல் சுகாதாரத்துறை, கால்நடைத்துறை, வருவாய்த்துறை, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் கண்காணிப்பில் இந்த ஜல்லிக்கட்டு நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டு ரசித்து வருகின்றனர். திருமயம் செய்தியாளர் இரா.சிவராமகிருஷ்ணன்.
அருமை விடுறாரே. அழகா விட்டு விட்டு விட்டு.
டோக்கன் வாங்கிடு.
அருமை அருமை. நாட்டாப்புல மாடு,
நாட்டாவுள்ள மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி.
தூத்தூர் மாயாண்டி கோயில் மாடு மாடு பஞ்சாயத்து சுப்பையா மாடு.
இங்க மாடு பிடி மாடு,
மனிதநேய பண்பாளர் நமக்கு ஜல்லிக்கட்டு போட்டி பெற்று தந்த கா.புதுப்பட்டி வெள்ள
மாடு வெற்றி. அழகா, சூப்பர் சூப்பர் மாடு.
அருமையான
ஆ சூப்பர்யா. டை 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 நோடுடா நோடுடா நோடுடா. சூப்பர் மாடு. நாட்டாப்புல மாடு,
நாட்டாவுள்ள மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி.
தூத்தூர் மாயாண்டி கோயில் மாடு மாடு பஞ்சாயத்து சுப்பையா மாடு.
அண்ணே இங்க மாடு பிடி மாடு,
மனிதநேய பண்பாளர் நமக்கு ஜல்லிக்கட்டு போட்டி பெற்று தந்த கா.புதுப்பட்டி வெள்ள
மாடு வெற்றி. அழகா, சூப்பர் சூப்பர் மாடு.
அருமையான
ஆ சூப்பர்யா. டை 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 நோடுடா நோடுடா நோடுடா. சூப்பர் மாடு.
சூப்பரியா சூப்பரியா மாடு சூப்பர் மாடு வீரர் சூப்பரியா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
கண்டியானத்த வடிவேலு மாடு. ஆட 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 ஆட்ட சூப்பரா சூப்பரா மாடுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
வீர வீர தமிழச்சி மாடு வெற்றி பெற்றது.
தமிழச்சி, தங்கச்சி மாடு.
ஊருக்கு உலகம் பட்டி ஊர்
சூப்பர் சூப்பர். காடு சுத்து மாடு நடிச்சுனா கவுண்டி பண்ணுவோம். அருமை அருமை அருமை. அழகுடா அழகுடா சாக்கு. அருமை அருமை. மாடு வெற்றி.
மச்சக்கால மாடு வருது. ஆகா பச்சை கலர் சிங்கிஷா ரவீந்திரன் மாடு வருது.
மண்டை சூப்பர்யா. கபாலி சூப்பர் கபாலி. மொத்தம் Super super
மாடு ஆலவைகள் சாமிநாதன் மாடு வெற்றி பெற்றது.
super மாடு
அடடடடடா, சூப்பர்யா சோழ மாதிரி.
அடக்காமணி சுல்தான் மணி ஆச்சரா ஆச்சரா கை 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 சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அடடடடா.
அழகுடா அழகுடா. கை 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 சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு குழுகுறியா ரோஜா பூ குழுகுறியா?
கை கை ஒரு கடியா ஒரு கடியா. அஞ்சாவது மாதிரியா மாடு வெற்றி வெற்றி.
மாடு வெற்றி பெற்றது. ஜெயராமன் மாடு வெற்றி.
அருமடா.
ஆறு ஆறு
சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி வெற்றி.
கவனிதன் மாடு மாடு கவனிதன் மாடு.
உள்ளே சூப்பரா ரோசா பூ குலுங்குயா. அருமை அருமை. பெருமாள் மாடியா. அழகா அழகா.
அருமைடா அருமைடா.
Super super super
மாடு பொறுத்தை கௌரவிக்கப்படுகிறது.
super super super. விட்டுறாதீங்க தம்பி, விட்டுறாதீங்க.
போலீஸ்க்கு சாப்பாடு வந்திருக்கு, ஓபிக்கு கொண்டுட்டு வாங்க.